Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். இப்போது டைம் மணி 5 மணி ஆகுது. ஈவினிங் எங்கே வந்திருக்கோன்னா சிட்டி சென்டர் வந்திருக்கோம். பசங்க விளையாட வந்திருக்காங்க. இது வந்து இன்னொரு பேர் வந்து ஸ்லைடர்னு சொல்லுவாங்க. அது எல்லா வீடியோவில் சொல்லியிருக்கேன். கார் வந்து இருங்க, ஏசி ரொம்ப ஓவராக. கார் வந்து மேடத்தோட தங்கச்சி கார் எடுத்துன்னு வந்திருக்கோம். எங்கள் கார் வந்து பையன், பெரிய பையன் எடுத்துன்னு வெளியே போயிட்டான். இந்த கார் நான் தான் வச்சுன்னு இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக. அவங்க டிரைவர் ஊருக்கு போனதால் இந்த கார் நான் டிரைவிங் பண்ணியிருக்கேன். அதே சமயம் எங்கள் மேடத்துக்கு எதனா ஒரு இதுனாலும் இந்த கார் தான் எடுத்துன்னு யூஸ் பண்ணுறேன். இது என்ன கார்னா போர்டு. இந்த காரில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, இப்போ இது வந்து ஏசி சிஸ்டம். இந்த ஏசி சிஸ்டத்தில் பின்னாடி வர ஏசிக்கு வந்து மற்ற கார்லலாம் இங்கே பட்டனில் இருக்கும். ஆனால் இந்த காரில் வந்து இந்த சிஸ்டத்தில் இருக்குது. இப்போ வந்து இப்படி தான் காட்டும் அந்த டிஸ்பிளேயில். நம்ம இந்த என்னது சில்மேட்டா கூல்மேட்டா அது என்னென்னு தெரியல இங்கிலீஷு. இது ஓகே கொடுத்தா இந்த இங்கே அந்த பின்னாடி வர ஏசிக்கு வரும். இது ஓகே கொடுத்தா தான் இந்த இடத்துல ஆன் ஆஃப்னு வந்து பின்னாடி வருது. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லும் பின்னாடி ஏசி ஆன் பண்ண தெரியாமல் நான் முழிச்சுன்னு இருந்தேன். சில வண்டிக்கெலாம் வந்து ஹேண்ட் பிரேக் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கும். இந்த காருக்கு பக்கத்தில் இப்படி இருக்கும் இசுக்கிற மாரி. ஆனால் போர்டு வந்து நான் வந்து ஒரு 3 டைப்பில் ஓட்டியிருக்கிறேன். சவுதியில் 2 டைப்பு, இது ஒரு டைப்பு, 3 டைப்பு போர்டுக்கும் ஆன் பிரேக் வந்து கீழே தான் இருக்குது. இந்த இடத்துல தான் இருக்குது ஆன் பிரேக்கு. இது போடணுன்னா இருங்க சொல்கிறேன். இப்படி இருக்கும். இதை அழுத்தி விட்டால் ஆன் பிரேக்கு விழுந்துடும். திருப்பி இதை எடுக்கணுன்னா இது எடுத்தாலே போதும், ஆன் பிரேக் எடுத்துடும். இவ்வளோ அக்கப்போர் இருக்குது இந்த ஒரு காரில். மொதல் நாளே எனக்கு இந்த ஆன் பிரேக் இதுவெல்லாம் தெரியும், இந்த ஏசி ஆன் பண்ணுறதும் தெரியாமல் ரொம்ப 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 குழப்பிட்டேன். அதுக்கப்புறம் பொறுமையாக என் ரூமுக்கு வந்து அப்புறம் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஏசி பின்னாடி வரதை கண்டுபிடிச்சேன். இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தா அங்கே பின்னாடி ஒரு ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது. அங்கே வந்து எல்லாமே கம்மி ரேட்டில் தான் இருக்குது. அது ஏற்கனவே ஒரு நாள் நான் வீடியோ எடுத்தேன் போடலான்னு, டிலேட் ஆகிடுச்சு. அதனால் திரும்பவும் போய் அந்த வீடியோ எடுக்கலாம். இங்கே யாருன்னா அந்த சிட்டி சென்டர் பக்கம் வந்தால் அந்த இடத்துல உண்மையாக போய் பாருங்கள். ரேட் எல்லாமே கம்மி ப்ரைஸில் தான் இருக்குது. நம்ம போய் அங்கே பார்க்கலாமா? ஏன்னா மேடம் வர 1 மணி நேரம் ஆகும். அந்த 1 மணி நேரத்தில் சிம்பிளாக ஒரு வீடியோவை மேக் பண்ணிடலாம். அந்த இடத்துக்கு தான் போயிருக்காங்க. அந்த மினின்னு ஒன்று இருக்குது, அந்த இடம் தான் உள்ளே போயிருக்காங்க. போய் பசங்களாம் விளையாட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக இங்கே அப்பப்போ வருவோம். ஆனால் இந்த இடம்லாம் வந்து இப்போ போன வாரம் தான் வந்து சுற்றி பார்த்துன்னு. இங்கே உள்ளே ஒரு சின்னதாக ஸ்விம்மிங் பூல் மாரி பசங்க விளையாடுறதுக்கு சின்ன சின்ன போட்டு. இந்த ஷாப்பிங் சென்டரோடும் நான் போன வாரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். நான் இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்துக்குது. நம்ம அடிக்கடி லூ லைப்ரரி போய் வாங்குகிற இந்த சின்ன சின்ன பொருள், எலக்ட்ரிக் பொருள்லாம் இங்கேயே வந்து வாங்கலாம் போல் தெரியுது. எல்லாமே கம்மி ரேட்டு தான். இன்னும் கேட்டால் சென்ட்லாம் கூட ஊருக்கு போகிற மாதிரினா இங்கேயே வாங்கலாம். நான் போயிட்டு காட்டுறேன். ஃபுல்லும் சின்ன சின்ன போட்டுங்க. இது வந்து 10 வயசுக்கு மேலே இருக்கிற பசங்க மட்டும் தான் அலௌடு அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துக்கு நான் சொல்லணுன்னா இங்கே தான் வந்து நம்ம வண்டி நிப்பாட்டுவோம். கரெக்டாக இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த ப்ரேயர் பண்ணுற இடமும் இருக்குது. அது இல்லாமல் ரெஸ்ட் ரூம் இருக்குது. அந்த ரெஸ்ட் ரூம் பக்கத்துலேயே இந்த ஷாப்பிங் சென்டர் இருக்குது. அதோ தெரியுது பாருங்கள் அந்த shopping centre.
A to Z எல்லா பொருளும் இந்த இடத்துல கிடைக்குது. அதுவும் கம்மி ப்ரைஸில். ஊதுவத்திலேருந்து சென்ட்டுலேருந்து பாத்திரம் வரைக்கும், துணி, பசங்களுக்கு விளையாடுற சாமான் எல்லா பொருளுமே கிடைக்குது. சென்ட்டுலாம் வந்து நல்லா பெரிய பெரிய சென்ட்லாம் கூட இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு தினாரு, லூஸ் தினாரு, இதுங்கெல்லாம் வந்து அரபிங்க யூஸ் பண்ணுற பர்ஃப்யூமு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். ஏன்னா ஊருக்கு போகிற மாதிரினா நம்ம வாங்கி எடுத்துன்னு போய் கொடுக்கலாம் எல்லாருக்கும். ஏன்னா கம்மி ப்ரைஸு. சில சென்ட்லாம் வந்து 350 ஃபில்ஸு, ரூபா தினார்லலாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் பாத்திரம் தனியாக யாருன்னா ஒரு பேச்சுலர் வந்தால், இல்லை ஏதாவது தனியாக ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க, புதுசாக வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் மாதம் தேவை யூஸ் பண்ணுற இந்த துணி பவுட்ரு, அப்புறம் இந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறது, சில பாத்திரங்கள் எல்லாமே கம்மி ரேட்டு தான். நீங்கள் கண்டிப்பாக இந்த சிட்டி சென்டர் பக்கம் வந்தாங்கன்னா போய் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்ஃபர்டபுளாக இருந்தால் அந்த பொருளெலாம் எடுத்துக்குங்க, ரொம்ப நல்லது தான். என்னடா வீடியோ ஒரு பக்கம் இருக்குது, நீ ஒரு பக்கம் பேசினுக்கிறன்னு தப்பாக நினைக்காதுங்க. இந்த டைமும் வீடியோ சரியாக எடுக்கானே நான், அதால் தான் கொஞ்சம் தலைவலி. பிளேட்லாம் கூட நல்லா செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. பாத்திரம் 5 பிளேட்டு செட் பண்ணி ஒரு தினாரு, அப்புறம் சின்ன சின்ன பாத்திரங்க 6 இது செட் பண்ணி அது ஒரு தினாரு. அதுக்கப்புறம் விளையாட்டு சாமானுங்க, எலக்ட்ரிக் பொருளுங்க, மிக்சி. அந்த மிக்சி நம்ம சிட்டி சென்டர் அந்த ஜமேல வாங்குறதுக்கு பதிலாக இங்கே வந்து வாங்கியிருக்கலாம் போல் தெரியுது. ஏன்னா இங்கே ஸ்டீலுலேயே ரொம்ப கம்மி ரேட்லலாம் இருந்துச்சு.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு யாருன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஷேர் பண்ணுங்கள். எல்லா பொருளுமே இருக்குது. எலக்ட்ரிக் பொருள்லேருந்து வண்டிக்கு தேவையான பொருள், பசங்களுக்கு தேவையான சின்ன சின்ன கிஃப்ட்டுங்க, அப்புறம் விளையாட்டு பொருட்கள், அப்புறம் துணி எல்லாமே ஒரே இடத்துல வாங்கணுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் வாங்குங்க. அப்புறம் ஊருக்கு கிஃப்ட் பண்ணுற மாரி கூட சில ஐட்டம்லாம் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் நான் வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல. எடுத்த வீடியோவும் டிலேட் ஆகிடுச்சு, சாரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போய் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் எடுத்தால் அது கால் மணி நேரம் வீடியோவாக ஆகிடும் அப்படின்ட்டு சும்மா ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கார் வந்து இங்கே பின்னாடி நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். முன்னாடி உக்காந்து இருக்கிறேன். மேடம் அங்கே விளையாண்டுன்னு இருக்காங்க. முடிச்சுட்டு ஃபோன் பண்ணாங்கன்னா அப்படியே போய் வீட்டுக்கு இட்டுன்னு போக வேண்டியது தான். நீங்கள் யாருன்னா அந்த சிட்டி சென்டர் பக்கம் வந்தால் கையில் காசு பலமாக இருந்துச்சுன்னா போய் ஷாப்பிங் பண்ணுங்கள். பொருள் எல்லாம் கம்மி ரேட்டு தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.